அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடியிலேருந்து அன்னபூர்ணா பிள்ளை பேசுறேன். இன்னைக்கு பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ்நாடு முழுக்க பாஜக பிரமுகர் அனைவரும் அங்கங்கே அரெஸ்ட் ஆயிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, போன வாரம் அமலாக்கத்துறை டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் மோசடி நடந்திருக்கு அப்படின்னு போன வாரம் ஒரு அறிக்கை விடுறாங்க. சோ இதுக்கு பிற்பாடு பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சென்னையில இருக்கும் தாளமுத்து நடராஜர் மாளிகை அதை முற்றுகையிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறவழி போராட்டம் ஒண்ணு அறிவிச்சிருந்தாங்க. அதன் பின்பாடு ஆங்காங்கே நம்ம பாஜக பிரமுகர் மாநில நிர்வாகி நிறைய பேரும் நம்ம சகோதரர் திரு வினோஜ் செல்வம் அவர்கள், எஸ் ஜி சூர்யா அவர்கள், ஆங்கே அங்கே நிறைய மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் நிறைய பேர் அரெஸ்ட் ஆயிட்டு இருக்கிறாங்க. முன்னாள் ஆளுநராக இருந்த இப்போ பாஜக பிரமுகராக இருக்கிற நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களையும் சற்று நேரம் முன்னாடி தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. தமிழக மக்கள் வந்து இதை கவனிச்சு உத்து பார்க்கணும். தமிழ்நாட்டுல நம்மளை சுத்தி என்ன நடந்துட்டு இருக்கு. சில பேரு தமிழ்நாட்டுல நிறைய இளம் விதவைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக ஒழிப்போம்னு சொல்லிட்டு தான் இப்போ ஆட்சியில இருக்கிறாங்க. ஆனா அவங்களால டாஸ்மாக் ஒழிஞ்ச பாடு இல்லை. ஆனால் டாஸ்மாக் எண்ணிக்கை கூடியிருக்கு, டாஸ்மாகால இழப்புகள் கூடியிருக்கு. சோ இது எல்லாத்தையும் தட்டி கேட்கறதுக்காக, மக்களுக்கு இந்த விஷயம் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக எங்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை எடுத்த ஒரு முயற்சியை செய்ய விடாம இந்த பாசிச அரசாங்கம் இப்படி கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சோசியல் மீடியால ஒரு சின்ன போஸ்ட் போட்டா போய் அரெஸ்ட் பண்றது. ஆனா பெரிய பெரிய குற்றவாளிகள், ரேப் பண்ணவங்க, கொலை பண்ணவங்க, கொள்ளையில ஈடுபட்டவங்க, இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களை மாதிரி பாஜக நிர்வாகிகளை நீங்க போன் போட்டு கூட்டாலே போதும், நாங்க வந்து கரெக்டா வந்து நிப்போம். எங்களை மாதிரி ஆட்களை நீங்க தேடி தேடி கண்டுபிடிச்சு இப்போ அரெஸ்ட். டாஸ்மாக் ஒழிப்போம் சொல்லிட்டு அந்த கொடுத்த வாக்குறுதியை கூட நிறைவேற்ற முடியாம தமிழ்நாட்டுல எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை வந்து நார்த் இந்தியால, அதுவும் பீகார், சத்தீஸ்கர் போற மாநிலத்துல கம்பேர் பண்ணி பேசுற நம்ம மாநிலத்துல இருக்கிற சில பேரு இப்போ இந்த விஷயத்த பார்க்கணும். இதே மாதிரி டாஸ்மாக் ஊழல்ல ஈடுபட்ட சத்தீஸ்கர், டெல்லி போன்ற மாநிலங்கள்ல இந்த ஊழலுக்காகவே ஆட்சி மாற்றம் மக்கள் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டுல ஆயிரம் கோடி அளவிலான ஊழல் நடந்திருக்கு. இதுக்கு ஆட்சி மாற்றம் வருமா? மக்கள் இது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படின்னு சொல்றது எதனால அப்படின்னா, மக்கள் எல்லாரும் சிந்திச்சு ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படிங்கறதுனால நான் நம்புறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.